அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் எந்த ராசிக்குரியவர் களத்திரமாக, அதாவது மனைவியாக வருவார் அப்படிங்கிறது கேள்விங்க. அனைவருக்கும் வணக்கம். இதில் ஆண் பிறப்பு ஜாதகம், பெண் பிறப்பு ஜாதகம் ரெண்டும் போடப்பட்டுள்ளதுங்க. ஆண் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து மீன லக்கணம், சனி வந்து மேஷத்தில் இருக்கார், புதன் ரிஷபத்தில், சூரியன் செவ்வாய் மிதுனத்தில், சுக்கிரன் கடகத்தில், கேது சிம்மத்தில், குரு வக்கரமாக துலாத்தில் இருக்கார், சந்திரன் மகரத்தில், ராகு கேதுல, கேது ராகு வந்து கும்பத்தில். அடுத்தது பெண் பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணம் வந்து கன்னி லக்கணம், சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கார், ராகு வந்து தனுசில் இருக்கார், குரு வக்கரமாக மகரத்தில் இருக்கார், செவ்வாய் மீனத்தில் இருக்கார், சூரியன் ரிஷபத்தில் இருக்கார், புதன் சுக்கிரன் சனி கேது இந்த 4 கோள் வந்து மிதுனத்தில் இருக்குது. இது ஒரிஜினல் உண்மையான ஜாதகம். டேட் ஆஃப் பர்த்து நான் போடலை, மற்றபடி உங்களுக்கு வந்து உண்மையான ஜாதகம் இவங்களுக்கு எப்படி வந்து கலத்தரமாக அமைஞ்சுது அப்படிங்கிறத உதாரணத்துக்காக போட்டிருக்காங்க. இதுக்கு உண்டான பதிலை பார்ப்பாங்க. ஆணின் பிறப்பு ஜாதகத்தில் லக்கணம் மற்றும் ஏழாம் அதிபதி இவர்கள் உச்சம் அல்லது நீச்சம் அடையும் எந்த ராசியோ அந்த ராசிக்குரியவள் மனைவியாக அமைவார். உதாரணமாக வந்து மேஷ லக்கணமாக இருந்ததுன்னு வைங்களேன். மேஷ லக்கணத்தின் அதிபதி வந்து செவ்வாய், அவர் வந்து மகர ராசியில் உச்சமடைகிறார், கடக ராசியில் நீச்சமடைகிறார். மேஷ லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அதாவது துலாம் வீடு, அவர் மீனத்தில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்சமடைகிறார். இந்த ஜாதகருக்கு கடகம், மகரம், மீனம், கன்னி ராசிக்குரியவர் மனைவியாக வருவார். இல்லைன்னா சுக்கிரன் என்ற வீட்டுக்கு திரிகோண வீடான 5, 9 இந்த வீட்டில் எந்த ராசியோ அந்த ராசி அந்த ராசிக்குரியவர் மனைவியாக அமைவாள். இதாங்க பிருகநந்தி நாடியோட விதி. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆணின் பிறப்பு லக்கணம் வந்து மீனம், அதன் அதிபதி வந்து குரு, கடகத்தில் உச்சமடைகிறார், மகரத்தில் நீச்சமடைகிறார். அடுத்து ஏழாம் அதிபதி வந்து புதன், கன்னியில் உச்சமடைகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறார். பிறப்பு ஜாதக சுக்கிரனுக்கு, சுக்கிரன் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆணோட ஜாதகத்தில் கடகத்தில் இருக்குங்க. சிறுகோண ராசி மனைவி ராசியாக அமையும். இவருக்கு வரும் மனைவியின் ராசி கடகம், மகரம், கன்னி, மீனம், இல்லைன்னா விருச்சிகம், இவைகளில் ஏதாவது ஒன்று அமைய வேண்டும். இவருக்கு அமைந்த மனைவியின் ராசி விருச்சிக ராசியாகும். ஆகவே மேலே குறிப்பிட்ட விதிமுறைப்படி ஆணின் பிறப்பு ஜாதகத்தில் கடகத்தில் சுக்கிரன் உள்ளார். அதற்கு திரிகோண வீடான விருச்சிகம் மனைவியின் ராசியாக அமைந்துள்ளது. இதாங்க பதில். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.